Welcome back to AR_TNPSC_ACADEMY guys. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 11th standard political science புக்கில் இருந்து ஃபர்ஸ்ட் பாடம் அரசியல் அறிவியலின் அறிமுகம் அப்படின்ற பாடத்துலேருந்து ஒரு 10 கொஸ்டின் பார்ப்போம் கைஸ். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பாலிடிக்ஸ் என்ற வார்த்தை போலீஸ் சொல்லிலிருந்து வந்தது. இந்த போலீஸ் என்ற சொல்லின் பொருள் என்ன? பாலிடிக்ஸ் என்ற வார்த்தை போலீஸ் சொல்லிலிருந்து வந்தது. இந்த போலீஸ் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ நகர அரசு. பாலிடிக்ஸ் என்ற வார்த்தை போலீஸ் சொல்லிலிருந்து வந்தது. இந்த போலீஸ் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகர அரசு. செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அரசியல் என்பது யார் எதனை எப்போது எப்படி பெறுகிறார்கள் என்ற அரசியலின் மைய கருத்தினை கூறியவர் யார்? அரசியல் என்பது யார் எதனை எப்போது எப்படி பெறுகிறார்கள் என்ற அரசியலின் மைய கருத்தினை கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Harold Lasswell. Answer option B Harold Lasswell. அரசியல் என்பது யார் எதனை எப்போது எப்படி பெறுகிறார்கள் என்ற அரசியலின் மைய கருத்தினை கூறியவர் யார்? Harold Lasswell. Third question பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். டேவிட் ஈஸ்டனின் கருத்துப்படி அரசியல் என்பது? டேவிட் ஈஸ்டனின் கருத்துப்படி அரசியல் என்பது விழுமியங்களை அதிகாரப்பூர்வமாக பங்கீடு செய்வதாகும். விழுமியங்களை அதிகாரப்பூர்வமாக பங்கீடு செய்வதாகும். டேவிட் ஈஸ்டனின் கருத்துப்படி அரசியல் என்பது விழுமியங்களை அதிகாரப்பூர்வமாக பங்கீடு செய்வதாகும். ஃபோர்த் கொஸ்டின், இந்திய அளவில் மிக பழமையான அரசியல் சிந்தனையாளர் என யாரை கூறலாம்? இந்திய அளவில் மிக பழமையான அரசியல் சிந்தனையாளர் என யாரை கூறலாம்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கௌடில்யர் மற்றும் திருவள்ளுவர். இந்திய அளவில் மிக பழமையான அரசியல் சிந்தனையாளர் என யாரை கூறலாம்? கௌடில்யர் மற்றும் திருவள்ளுவர். சட்ட அங்கீகாரம் என்ற சொல் எந்த கருத்தாக்கத்துடன் தொடர்புடையது? சட்ட அங்கீகாரம் என்ற சொல் எந்த கருத்தாக்கத்துடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் டி வலிமை மற்றும் அதிகாரம். சட்ட அங்கீகாரம் என்ற சொல் எந்த கருத்தாக்கத்துடன் தொடர்புடையது? வலிமை மற்றும் அதிகாரம். அதிகாரம் அதிகாரத்தை ஈன்றெடுக்கிறது என்றும் அதுவே உயர்குடியினவாதத்தின் மைய கருத்தாக விளங்குகிறது என்றும் கூறியவர் யார்? அதிகாரம் அதிகாரத்தை ஈன்றெடுக்கிறது என்றும் அதுவே உயர்குடியினவாதத்தின் மைய கருத்தாக விளங்குகிறது என்றும் கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா answer option A Robert Mitchell. அதிகாரம் அதிகாரத்தை ஈன்றெடுக்கிறது என்றும் அதுவே உயர்குடியினவாதத்தின் மைய கருத்தாக விளங்குகிறது என்றும் கூறியவர் யார்? ராபர்ட் மிட்சே. அரசியல் அறிவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? அரிஸ்டாட்டில். அரசியல் அறிவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? அரிஸ்டாட்டில். இது உங்களுக்கான கொஸ்டின் கைஸ். விலங்கியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க கைஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதன் இயற்கையில் ஒரு அரசியல் விலங்கு என்று கூறியவர் யார்? மனிதன் இயற்கையில் ஒரு அரசியல் விலங்கு என்று கூறியவர் யார்? Answer option C Aristotle. மனிதன் இயற்கையில் ஒரு அரசியல் விலங்கு என்று கூறியவர் யார்? அரிஸ்டாட்டில்.
அரசியல் அறிவியலை மதம் சார்ந்த அணுகுமுறையிலிருந்து செயலறிவிலான கூர்நோக்கலுடன் கூடிய மதச்சார்பற்ற பார்வைக்கு மாற்றியவர் யார்? அரசியல் அறிவியலை மதம் சார்ந்த அணுகுமுறையிலிருந்து செயலறிவிலான கூர்நோக்கத்துடன் கூடிய மதச்சார்பற்ற பார்வைக்கு மாற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா answer option B Niccolo Machiavelli. அரசியல் அறிவியலை மதம் சார்ந்த அணுகுமுறையிலிருந்து செயலறிவிலான கூர்நோக்களுடன் கூடிய மதச்சார்பற்ற பார்வைக்கு மாற்றியவர் யார்? நிக்கோலோ மாக்கியவெல்லி. வரலாறு என்பது கடந்த கால அரசியல் என்றும் அரசியல் என்பது நிகழ்கால வரலாறு என்றும் கூறியவர் யார்? வரலாறு என்பது கடந்த கால அரசியல் என்றும் அரசியல் என்பது நிகழ்கால வரலாறு என்றும் கூறியவர் யார்? Answer option B Freeman. வரலாறு என்பது கடந்த கால அரசியல் என்றும் அரசியல் என்பது நிகழ்கால வரலாறு என்றும் கூறியவர் யார்? ஃப்ரீமேன். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிளாஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you guys.